Happy new year! இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். இந்த 2025 புத்தாண்டில் நிறைய சாதனைகள் பண்ணணும். என் பிள்ளைகள் நல்லா படிக்கணும். என்ன அதாவது முதல்ல உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். உடல்ல அனைவருடைய உடலும் ஆரோக்கியமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், சோம்பேறித்தனமே இருக்கக்கூடாது. எல்லாரும் என்ன வேலை செஞ்சாலும் அந்த வேலையில் உணர்ந்து செயல்பட்டு அவங்க ஜெயிக்கணும். இந்த ஆழ்மன எங்கள் பிள்ளைங்க அங்கே இருக்கிறாங்க. ஆழ்மனத்தில் நிறைய சாதனை பண்ணுவாங்க. அவங்க என்னென்ன சாதனை பண்ணுவாங்கன்ட்டு பண்ணுனாங்க, இனி பண்ண போகிறாங்கங்கிறத அவங்க தனித்தனியாக இப்போ சொல்லுவாங்க. அவங்க சொல்லுவாங்க, இப்போ பார்ப்போம். அதுக்கு முன்னால் இந்த ஆழ்மன பயிற்சியில் நிறைய விஞ்ஞானிகள், நிறைய சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் நிறைய சாதனை பண்ணியிருக்காங்க. டாக்டர் சார்லஸ் ஒரு ஆழ்மன பயிற்சியாளர் சொல்லியிருக்காரு, இந்த ஆழ்மனத்தில் என்ன வேணுமோ செய்யலாம். என்ன அதாவது கூடு விட்டு கூடு பாய்கிறது, ஒரு உடம்புலேருந்து இன்னொரு உடம்புக்கு போய் அதில் போய் என்ன விஷயங்கள் இருக்குன்னு எடுத்துகிட்டு வந்துடுது. Out of body experience, OBE, கூடு விட்டு கூடு பாய்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இந்தியாவிலேயே நிறைய பேர் செஞ்சுருக்காங்க, நிறைய விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டாக்டர் எட்கார்ட் மில்சனுங்கிறவர் முதல்ல முதல்ல விண்வெளி ஆராய்ச்சிக்கு போனார். முதல்ல முதல்ல விண்வெளி ஆராய்ச்சிக்கு போனார். ஆனால் அவர் போனது விண்வெளி ஆராய்ச்சி. ஆனால் அங்கே போய் அவர் அதுவும் இல்லாமல் இது ஆழ்மன ஆராய்ச்சி பண்ணியிருக்கார். இந்த விண்வெளி ஆராய்ச்சிக்கு இங்கேருந்து தரை கட்டுப்பாடு நிலையத்திலிருந்து அந்த ராக்கெட்டுக்கு தொடர்பு, எலக்ட்ரானிக் தொடர்பு இருந்தால் தான் அது வேலை செய்யும். ஆனால் இவர் பாருங்க, எந்த விதமான இந்த தொடர்பும் இல்லாமல் அங்கிருந்து, அதாவது ஆழ்மன ஆராய்ச்சி இங்கே போய் சொல்லிட்டு போயிருக்கிறார். தன்னுடைய மனதை மட்டும் பயன்படுத்தி அந்த ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு போயிருக்கேன், நான் ஒரு வாரம் அங்கே இருப்பேன், ஒவ்வொரும் இங்கே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நைட்டு வைங்க பொருள்களை அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வாரம் அங்கே அவர் முதல்ல முதல்ல விண்வெளிக்கு அப்பல்லோ 14ல் 14ல் விண்வெளி ஆராய்ச்சி மையத்துக்கு போனவர் அவர் தான். அவர் அது மட்டும் இல்லாமல் நிறைய இந்த அப்போலோ 14க்கும் இதுக்கும் தொடர்புகள் நிறைய இருக்கணும். எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் ஏதாச்சும் இருக்கணும். ஆனால் இவர் பாருங்க, இவர் மனசுலேயேவும் ஆழ் மனசுலேயும் நிறைய சாதனை பண்ணியிருக்கார். ஏன்னா அவர் போன வேலையில அவர் பேசினாருன்னா இதெல்லாம் பதிவாகும். இவர் ஆழ்மனத்தின் மூலம் அந்த அவர் நினைச்சதை பூரா இங்கே கீழே என்ன நடக்கிறது மனசுல பதிஞ்சு வச்சு அது மனசுல பதிவாகும். எலக்ட்ரானிக் இதில் வந்து பதிவாகும் அப்பேற்பட்டது. அதுக்கப்புறம் ரிக்கார்ட் கேஸ்ங்கிற ஒருத்தர் அமெரிக்காவில் இருந்தார். அவரை பற்றி கூட நிறைய பதிவு போட்டிருக்கோம். 7 வயசு 7 படித்தவர், 14 வயசு அவர் உடம்புக்கே கோமா ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. அதை அவர் குணப்படுத்தி அப்புறம் பெரிய ஒரு வைத்தியர் ஆகிட்டார். என்ன அதே மாதிரி எங்கள் குழந்தைகள் நிறைய சாதனை பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொரு குழந்தையும் என்ன சாதனை பண்ணியிருக்கிறாங்க, பண்ண போகிறாங்கன்னு இப்போ அவங்க சொல்லுவாங்க. தனித்தனியாக கேளுங்க. ஆழ்மன பயிற்சின்னு ஒன்றும் இல்லை, நம்ம மனசை அமைதியாக வச்சுக்கிடுறது, அமைதியாக வச்சுட்டு தியானம் பண்ணுறது, மெடிடேஷன். எப்போ நம்ம மனசு அலைபாயுதோ, மனசுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் நம்ம இருக்குதோ, அப்போ நம்மளால் ஆழ்மனத்துக்கு போக முடியாது. சிம்பிளாக நீங்கள் அமைதியாக ஒரு இடத்துல இருந்துட்டு தியானம் பண்ணுங்க, அது போதும். நிறைய உங்களால் சாதிக்க முடியும். உலகத்தில் உள்ள அவ்வளோ விஞ்ஞானிகளும் அவ்வளோ பேரும் சாதிச்சது ஆழ்மனத்தினால தான். அதை புரிஞ்சுக்கிடுங்க. தியானம் பண்ண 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 நிறைய சாதனைகள் பண்ணலாம். தியானம் அங்கிறது வேற, யோகா அங்கிறது வேற. யோகா வந்து உடலுக்கு பயிற்சி, தியானம் வந்து மனதுக்கு பயிற்சி. அந்த மனதை கட்டுப்படுத்தி ஒருநிலைப்படுத்தினா தான் நீங்கள் ஆழ்மனதில் நிறைய காரியங்கள் சாதிக்கலாம். எங்கள் குழந்தைகள் என்னென்ன செய்கிறாங்க போகிறாங்க, இந்த ஒவ்வொரு குழந்தைகளும் தனித்தனியாக சொல்லுவாங்க பாருங்க.
I wish you all prosperous and healthy and happy new year. என் பேரு ஆர் ஜிரஞ்சிதா. நான் ரெண்டாப்பு படிக்கிறேன். என்னால கண்ணை கட்டிட்டு ரோட்ல போற வண்டிகளும் உள்ள எத்தனை பேர் இருக்காங்களோ சொல்ல முடியும். ஒரு கிரவுண்ட்ல எத்தனை கார் இருந்தாலும் ஒரு காரை நம்பர் சொன்னா அந்த காரை போய் கண்டுபிடிச்சிருவோம். என்னால கண்ணை கட்டிட்டு படிக்கவும் முடியும். என்னால ஒரு ஆளை நிப்பாட்டி அவங்க உடம்பெல்லாம் ஸ்கேன் பண்ணி என்ன நோய் இருக்குன்னு சொல்ல முடியும். அதை எப்படி குணப்படுத்துறதோ சொல்ல முடியும். விருதுநகர் டைனமிக் பிரெயின் ஸ்கூல்ல பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். Happy new year. New year can be celebrated by everyone. New year is a happy and joyful. Happy new year. என் பெயர் ஷெரின்ஜானா. நான் ஃபோர்த்து படிக்கிறேன். என்னால கண்ணை கட்டிட்டு ஆழ் மனசுக்குள்ள போய் ஒரு ஆள் கையில எவ்வளவு ரூபா வச்சிருக்காங்க, அதோட சீரியல் நம்பர் எல்லாத்தையும் என்னால சொல்ல முடியும். என்ன பொருள் வச்சிருக்காங்கன்னு கூட ஈஸியா சொல்ல முடியும். நான் டைனமிக் பிரெயின் ஸ்கூல்ல பயிற்சி எடுத்துட்டு இருக்கேன்.
இந்த வருட புத்தாண்டு உங்களது வாழ்வில் மிகுந்த சந்தோஷங்களையும் வளங்களையும் கொண்டு வர வாழ்த்துகிறோம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Let this new year bring the abundance of joy and wealth to you. Wish you a happy new year. என் பேர் ஜிபத்ரா. நான் 5th standard படிக்கிறேன். என்னால ஒருத்தரை பார்த்து அவரோட கடந்த காலத்துல நடந்த நஷ்டங்களும் தோல்விகளையும் அதுல இருந்து எப்படி வெளியே வரணும்னு சொல்ல தெரியும். ஒருத்தரை அவருக்கு எந்த வேலைக்கு போனா அவருக்கு லாபம் கிடைக்கிறோம் அதுவும் சொல்ல தெரியும். ஒருத்தரை பார்த்து அவரோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னு சொல்ல தெரியும். நான் டைனமிக் பிரெயின் ஸ்கூலில் பயிற்சி எடுக்கிறேன்.
Happy new year for 2025. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என் பெயர் சந்தோஷ் பிரியன். நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். என்னால் கண்ணை கட்டிட்டு ஆழ்மனம் மூலமா இங்கிருந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்களோட உடல் பிரச்சனையும் பாதிப்புகளையும் கண்டுபிடிக்க முடியும். அது எத்தனை நாளில் குணமாகும் கண்டுபிடிக்க முடியும். என்னால வெளிநாட்டில் இருக்கிற ஆபீஸ்ல எல்லாம் எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்ல முடியும். நான் விருதுநகர் டைனமிக் பிரெயின் ஸ்கூலில் பயிற்சி எடுத்துட்டு இருக்கேன். நன்றி.
Happy new year. என் பேர் லக்ஷா. நான் 6th standard படிக்கிறேன். என்னால கண்ணை மூடிட்டு ஸ்கூட்டர் ஓட்ட முடியும், ஸ்கேட்டிங் பண்ண முடியும், கார் ஓட்ட முடியும். ஒரு கூட்டத்தில் எவ்வளவு பேர் இருந்தாலும் ஒரு பர்சனோட பேர், ஏதாச்சும் ஒரு பர்சனோட பேர் கொடுத்தா நான் ஈஸியா கண்டுபிடிச்சிருவேன். இப்ப நான் புது பயிற்சி பண்ணிட்டு இருக்கேன். லெவிடேஷன். தரையை விட்டு மேல எந்திரிச்சு பறக்க முடியும்.
I wish you happy and prosperity new year for 2025. என் பெயர் ஷைனி தேவசெல்வி. நான் 7th standard படிக்கிறேன். நான் கண்ணை கட்டி ஆழ்மனம் மூலமா பஸ் ஸ்டாண்ட்ல எத்தனை கவர்மெண்ட் பஸ் இருக்கு, எத்தனை பிரைவேட் பஸ் இருக்குன்னு சொல்ல முடியும். அதே மாதிரி ஏர்போர்ட்ல எத்தனை ஃபிளைட் இருக்குங்கிறதையும் சொல்ல முடியும். யாரு என்ன கேள்வி கேட்டாலும் என்னால பதில் சொல்ல முடியும். நான் விருதுநகர் டைனமிக் பிரெயின் ஸ்கூல்ல பயிற்சி எடுத்துட்டு இருக்கேன்.
ஐயா, இந்த ஆழ்மன பயிற்சி முறையோடு படிச்சாங்கன்னா அந்த குழந்தைகள் என்ன செய்யறாங்கன்னா கூடு விட்டு கூடு பாய்கிறதல். இதெல்லாம் சித்தர்கள் நிறைய செஞ்சாங்க. இப்போ இங்கேருந்து வெளிநாட்டில் யாருக்காச்சும் உடம்பு சரியில்லை, ஒரு ஆஃபீஸில் எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க, அவங்க என்ன கலர் ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி எல்லாம் இங்கேருந்து ஆழ்மனம் மூலம் அங்கே போய் செயல்படுறாங்க. அதுக்கு கூடு விட்டு கூடு பாய்தல் என்பது. இது எல்லாரும் செய்யலாம். மனசை பக்குவப்படுத்தி மனசை ஒருநிலைப்படுத்தி ஒரு நல்ல சூழ்நிலைக்கு வந்தாங்கன்னா, அமைதியான சூழ்நிலைக்கு வந்தாங்கன்னா நிறைய சாதனைகள் நாம் செய்யலாம்.
மறந்துடாதீங்க. ஆழ்மன பயிற்சி ஒரு எதிர்காலத்தில் நம்ம அனைவருக்கும் எல்லா விதத்திலையும் பயன்படும். சோம்பேறி சுறுசுறுப்பாகலாம். பொறுப்பு இல்லாமல் இருக்கிறவங்க உணர்ந்து பொறுப்பு, எந்நேரம் பார்த்தாலும் ஃபோன் பார்க்கறது, இந்த தேவையில்லாமல் சிகரெட் குடிக்கிறது, சீட்டாடுறது, இந்த மாதிரி தீய பழக்கங்கள்லேருந்து அவங்க திருந்தலாம். அப்பேற்பட்ட பயிற்சி ஆழ்மன பயிற்சி. நீங்களாவும் அமைதியாக இருந்து தியானம் பண்ணி உங்களாவே நீங்கள் உங்களை நீங்கள் திருத்திக் கொள்ளலாம். இது ஒரு வித்தியாசமான பயிற்சி, உள்வழி பயணம். நல்ல முறையோடு பழகி நீங்கள் நிறைய காரியங்கள் சாதிக்கணும்னா கொஞ்சம் பயிற்சி நல்ல முறையான இடத்துல, நல்ல பயிற்சி சொல்லி கொடுக்குற இடத்துல முறையான ஒரு குருவோட படிச்சீங்கன்னா நிறைய காரியங்கள் சாதிக்கலாம். உங்களை நீங்கள் முன்னால் நிறுத்தி விசுவலைசேஷன் பண்ணி உங்க கூட நீங்கள் பேசலாம். அப்பேற்பட்ட பயிற்சி இந்த பயிற்சி. அதனால் இந்த பயிற்சி ஒரு நல்ல இடங்கள்ல பயிற்சி பெற்று நீங்கள் எதிர்காலம் வளமான வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.